Friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து அடுத்த மாவட்டத்திற்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஏற்கனவே திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இது எல்லாமே வந்துருந்துச்சு. மீதி இருக்க மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக வேலைவாய்ப்பு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான ஜாப் அப்டேட்ஸை டெய்லி போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ் வந்து வந்திருக்கு. எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில வேலைகளுக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்ச தகுதியாக. அதுக்கப்புறம் இன்னொரு பாதி வேலைகளுக்கு வந்து இசைப்பள்ளியில் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன பதவிகள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது பதவியோட பெயர் வந்து மேலக்குழு. ஓகேங்களா? இதுக்கு வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் சம்பளம் தராங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசைத்துறையில் நன்கு பயிற்சி பெற்ற சான்றிதழ் அல்லது மதம் சார்ந்த இசைப்பள்ளி பயிற்சி சான்றிதழ் அல்லது தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளி பயிற்சி சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பரிசாரகர், இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ் எழுத படிக்க தெரியணும். அதுக்கப்புறம் திருக்கோயிலில் நைவேத்தியம், பிரசாதங்கள் இதெல்லாம் நல்லா தயார் செய்ய தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோயில் பழக்க வழக்கங்களை வந்து நன்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். ஓகேங்களா? இதுக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து கோயிலில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து போகலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அத்தியாபகம்க்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். எது ஏதாச்சும் ஒரு ஆகமப்பள்ளி இல்லது அரசு சார்ந்த வேத பாடசாலையில் மூன்று வருஷம் வந்து படித்து பாஸ் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பகல் காவலர், பகல் காவலர் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இரவு காவலர், அதுக்கப்புறம் திருவலகு, இது மூணுத்துக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து விட்டுருக்காங்க. சென்னை டிஸ்ட்ரிக்டில் வெவ்வேறு கோயில்களில் வந்து விட்டுருக்காங்க. அது எந்தெந்த கோயில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இரவு காவலர் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா கருமாரியம்மன் திருக்கோயில் சேத்துப்பட்டில். அதுக்கப்புறம் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் எழும்பூர் சென்னையில் வந்து திருவலகு ஜாப் வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துமாரி கங்கையம்மன் கோயில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்குது. அதுக்கு வந்து திருவலகு வந்து வேணும். ஓகேங்களா? ஓகேங்க. அந்த இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ எந்தெந்த இதில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயில் எழும்பூர் சென்னை மாவட்டம், இந்த இதில் தான் இப்போ வந்து வந்திருக்கு. அதில் வந்து இந்த வேக்கன்சியெல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த ஏழு வேக்கன்சி இதில் வந்திருக்கு. மற்ற இந்த மூணு வேக்கன்சி வேறு மற்றும் ஒரு கோயிலில் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா?
அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மாவட்டம் எழும்பூர் நகர் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள பணியிடங்களில் இந்து சமய அறக்கொடைகள் சட்டத்தின்படி தகுதி வாய்ந்தவர்களை நேரடி நியமனம் மூலம் பணி நியமனம் செய்த இந்து மதத்தை சார்ந்த தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பத்தாம் தேதி வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எப்போ வந்து முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அலுவலக நேரத்தில் வந்து நீங்கள் அங்கே கோயிலில் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏதாச்சும் இந்த ஜாப்பில் வந்து திருத்தங்கள் மேற்கொண்டால் அவங்களோட அஃபிஷியல் கோயிலோட முக இணையதள முகவரியில் தான் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கோயிலில் போய் வாங்குவீங்க இல்லையா, அதை வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரரின் புகைப்படம் சான்று போடணும். ஓகேங்களா? உங்கள் ஃபோட்டோ அதில் வந்து நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கணும். ஃபோட்டோ மேலே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருக்கணும். அது அதுவும் ரெண்டு மாதத்துக்குள்ளே எடுத்ததாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டு மாதத்துக்கு கீழே இருக்கிறதா இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டு மாதத்துல எடுத்ததாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க, எக்ஸாம்பிள் அலுவலக உதவியாளர்னால் இங்கே வந்து அலுவலக உதவியாளர் அப்படின்னு நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட பெயர் வித் இனிஷியலோட, அதுக்கப்புறம் தமிழ்லேயே எழுதிக்கோங்க எல்லாமே. உங்களோட தந்தை இல்லது கணவர் இருக்காருன்னா கணவர், பாதுகாவலர்னா பாதுகாவலர் பெயர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி மற்றும் வயது. ஓகேங்களா? இதுக்கு வந்து உங்களோட பிறந்த தேதி மற்றும் வயதை வந்து பார்க்குறதுக்காக உங்களோட டிசி ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இணைக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும். பிறந்த தேதி இப்போ பதினேழு எட்டு அப்படின்னா எந்த வருஷம்னு போட்டு மற்றும் போட்டு வயது எவ்வளோ இருபத்தி ரெண்டு அப்படின்னா அப்படி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாலினம் ஆண்னா ஆண், பெண்ணா பெண் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நிரந்தர முகவரி, உங்களோட பர்மனெண்ட் முகவரி எந்த அட்ரஸோ ஆக்டிவ் அட்ரஸோ அந்த அட்ரஸை கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் வச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து அந்த அந்த அட்ரஸில் தான் அனுப்புவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பன்னெண்டு இலக்க ஆதார் அட்டை எண். ஓகேங்களா? ஆதார் கார்டு நம்பரு. ஓகேங்களா? ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். T C xerox and Aadhaar card xerox இணைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் valid mobile number and valid email I D வந்து நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதம், மதம் என்ன மதமோ அதை வந்து எழுதிட்டு உங்களுக்கு மதத்துக்கான நிரூபணமாக ஜாதி சான்றிதழ் நகல் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர்கள் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்படாதவராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். எந்த தேதியின்படி? பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி. ஓகேங்களா? மே பத்து படி அந்த தேதியில் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி, இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்னா நீங்கள் எயித்து படிச்சிருக்கீங்கன்னா எயித்து படிச்சிருக்கேன் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் வேறு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அந்த குவாலிஃபிகேஷனை வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதர தகுதிகள் இருந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நன்ற நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். ஓகேங்களா? கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அல்லது எந்த காலேஜில் படிச்சீங்களோ அந்த காலேஜ்லேருந்து நீங்கள் வாங்கி வச்சுருக்கணும். ஓகேங்களா? அந்த ஜெராக்ஸ் வந்து வாங்கி ஒரிஜினல் நீங்கள் வாங்கிட்டு ஜெராக்ஸ் வந்து இங்கே அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஏதாச்சும் எஃப்ஐஆர் அந்த மாதிரி குற்றவியல் நடவடிக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. மோஸ்ட்டாக எல்லாத்துக்குமே இல்லைன்னு தான் வரும், இல்லைன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம். ஓகேங்களா? ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எழுதிட்டு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாச்சும் வச்சுருப்பீங்க இல்லையா, நான் இங்கே ஒர்க் பண்ணேன் அப்படின்னு அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைச்சிக்கோங்க. ஓகேங்களா? இணைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த நாளும் அந்த நாள் இடம் போட்டு உங்கள் சைன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எது எது இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்துக்கோங்க. பிறந்த தேதியை சரிபார்க்க டிசி, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் கல்வி சான்றிதழ் ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் உங்கள் சைன் போட்ட முப்பத்தஞ்சு ரூபாய்க்கான அஞ்சல் தலையொட்டிய அஞ்சல் உறை அனுப்பணும். ஓகேங்களா? அதாவது சின்ன போஸ்ட் கவர். ஏன்னா அந்த போஸ்ட் போஸ்ட் கவர் எதுக்கு அப்படின்னா உங்களோட ஹால் டிக்கெட் வந்து அவங்க வந்து வீட்டுக்கு அனுப்புகிறப்ப அந்த போஸ்ட் கவரில் வச்சு தான் அனுப்புவாங்க. ஓகேங்களா? நீங்கள் பெரிய கவரில் வந்து பெரிய க்ரீன் கலர் கவர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த அப்ளிகேஷனு இந்த இணைப்பெல்லாம் வச்சுட்டு அதிலேயே சின்ன ப்ரௌன் கலர் செவ்வக்க ஷேப்பில் இருக்கும் இல்லையா, அந்த ஷேப்பில் இருக்க கவர் வாங்கி நீங்கள் முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் வந்து அந்த கவரில் வந்து ஒட்டிக்கணும். ஓகேங்களா? ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த கவரையும் உங்களோட அட்ரஸ், ஓகேங்களா, உங்களோட அட்ரஸ் வந்து ரை லெஃப்ட் சைட் கார்னரில் வந்து நீங்கள் ஸ்டாம்ப் வந்து முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி ரைட் சைட் கார்னரில் வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதிக்கணும். எழுதி அந்த பெரிய கவருக்குள்ளே உள்ளே வச்சு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே நான் பழைய இந்து சமய அறநிலைத்துறை வீடியோல எல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள் எப்படி வந்து போஸ்ட் கவர் முதற்கொண்டு ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் போஸ்ட் கவருக்குள்ளே என்னென்ன வைக்கணும். இந்த முப்பத்தி அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் கவர் வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன நிபந்தனைகள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், நாற்பத்தி அஞ்சு வயசு, அதுக்கப்புறம் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ், அதுக்கப்புறம் ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல். ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் இணைக்கணும். செல்ஃப் அட்டாஸ்ட் பண்ணி ஜெராக்ஸ் காப்பி வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து அப்புறம் இரவு பணி சுழற்சி முறை, பணி வந்து சுழற்சி முறையில் மாற்றப்படும், ப பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நேர்வீர் நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எந்தவித இதுவும் தரமாட்டாங்க, காசு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்புறீங்க இல்லையா அந்த அஞ்சல் உறை, அதில் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பேரை வந்து நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கோயில் பேருன்னு எழுதிட்டு இந்த பதவிக்கான, இப்போது அலுவலக உதவியாளர்னால் இங்கே அலுவலக உதவியாளர்னு எழுதிட்டு பதவிக்கான விண்ணப்பம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு இங்கே பிரித்து இப்படி ரெண்டு கோடாக பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிரிச்சுட்டு இந்த இடத்துல வந்து டூன்னு போட்டு கோயில் அட்ரஸ் வந்து எழுதணும். கோயில் அட்ரஸ் நான் சொல்கிறேன். ஃப்ரம்னு போட்டு உங்கள் அட்ரஸ் வந்து எழுதணும். ஓகேங்களா? இப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உள்ள போஸ்ட் கவரில் இப்படி இருக்குமா சின்ன போஸ்ட் கவர், அங்கே வந்து இந்த இடத்துல முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளோ ஸ்டாம்ப் தராங்களோ அந்த ஸ்டாம்பை வந்து இங்கே ஒட்டிட்டு இங்கே டூன்னு போட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா ஹால் டிக்கெட் கொடுக்குறப்ப இந்த போஸ்ட் கவர் தான் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து வரும். ஓகேங்களா? உங்களுக்கு மறுபடியும் ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் என்னோடய பழைய இந்து சமய அறநிலைத்துறை வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த அது வந்து கவரோடையே போட்டிருக்கேன், எப்படி வந்து கவர் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் கோயில் அட்ரஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்த அட்ரஸ் தான். ஓகேங்களா? இந்த இந்த அட்ரஸ் தான். ஓகேவா? அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயில், எண் ஆறு, எல்என்பி கோயில் தெரு, எழும்பூர், சென்னை. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அந்த self attached xerox copy and என்னென்ன இணைக்க சொல்லியிருக்காங்களோ அதை இணைச்சு அண்ட் ப்ளஸ் அந்த ஹா சின்ன போஸ்ட் கவர். ஓகேங்களா? தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் இணைச்சி கொடுக்கணும். ஓகேங்களா? எட்டாம் தேதியோட லாஸ்ட் டேட், எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி தான் லாஸ்ட் டேட். பட் வந்து எட்டாம் தேதியே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதுதான் வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் இப்போ வந்து அப்டேட். ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் ஜாப் அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நான் வந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for your support. Thank you.